JEEVA HISTORY பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சமூக செயற்பாட்டாளர், எழுத்தாளர் புதுமடம் ஹலீம் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
ஹிட்லர் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேல் பாலஸ்தீனம் யுத்தம், இதற்கெல்லாம் முன்பு மிகப்பெரிய கொடூரனாக வரலாற்றில் சித்தரிக்கப்பட்டவர். சித்தரிப்புங்கிறத விட உண்மையும் கூட. ஹிட்லருடைய வதை முகாம்னு கேட்டால் இன்னைக்கும் உலகமே அலறுது. எத்தனையோ கடாஃபிகள் இருந்தாலும், முசோலினிகள் இருந்தாலும், இடியமீன்கள் இருந்தாலும், ஏன் நம்ம கண்ணுக்கு எதிராக பார்த்த ராஜபக்சே இருந்தாலும், பாசிசம் நாசிசம் சர்வாதிகாரம் கொடூரன்னா ஹிட்லரை தான் சொல்லுவாங்க. இப்போ பெரிய ஹிட்லர் மாதிரி இருக்காண்டாங்க. ஹிட்லர் யூதர்கள் மீது இந்த அளவுக்கு வெறுக்க என்ன அரசியல் நடந்தது? ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு இனத்தின் மீது அவ்வளவு ஒரு வெறுப்பு அரசியல் வருவதற்கு என்ன அரசியல் நடந்தது? ஏன் ஹிட்லர் வந்து அந்த அளவுக்கு யூதர்களை அடிச்சு துரத்துனாரு, கொடுமைப்படுத்தினார்?
அதாவது அடிப்படையில் ஹிட்லர் வந்து இனப்பெருமை மிகுந்த ஒருவன். தன் ஆரியன் அப்படிங்கிறதுல பெருமை மிகுந்த ஒருவன். அவன் ஆரம்பத்தில் ஜெர்மனில் ஒன்றும் வாழலை, ஆஸ்திரேலியாவில் தான் வாழ்ந்தவன். தந்தை வந்து அப்பொழுது அவர்களோட கிடையாது, தாயால் வளர்க்கப்பட்ட ஒருவன் தான் ஹிட்லர். அவனுக்கு ஏன் யூதர்கள் மேலே இவ்வளோ ஒரு வெறுப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்கு பல்வேறு கட்டுரைகள் வெளிவந்திருக்கின்றன. மெயின் கேம்ங்கிற ஒரு தன்னுடைய சுயசரிதையில் கூட யூதர்களை ஏன் தான் இவ்வளவு வெறுத்தேன் என்று கூட வெளிப்படையாக ஹிட்லர் எழுதலை. ஆனால் பல்வேறு கட்டுரைகள் ஹிட்லர் இதற்குத்தான் யூதர்களை வெறுத்தான் அப்படின்லாம் இருக்கு. ஒருத்தர் சொல்றாங்க, ஹிட்லருடைய தாயாருக்கு வந்து புற்றுநோய் வந்தது, அதை வந்து ஒரு யூத மருத்துவன் வந்து சரியா கவனிக்காம அவங்க தாயார் இறந்து போய் விட்டதுனால அந்த கோபம் யூதன் யூதர்கள் மேல ஹிட்லருக்கு இருந்தது. ஆனா அப்படி இருந்தா அந்த ஒருத்தன் மேலதான் இருந்திருக்கும், ஒட்டுமொத்த சமூகத்தின் மேல இருக்குமா அப்படிங்கிற. ஆனால் ஒட்டுமொத்த யூத சமூகத்தின் மேலே ஒரு வெறுப்பு எப்படி வந்துச்சு? இன்னும் சொல்ல போனா ஒரு வதை முகாமை ஏற்படுத்தி நான்கு வருடங்களில் பதிமூணு லட்சம் பேரை கொல்லும் அளவிற்கு,
பா
நான்கே வருடங்கள்ல பதிமூணு லட்சம் பேரை வதை முகாமில் இருக்க வைத்து விதவிதமான ஸ்டைல்கள்ல கொண்டாங்க. ஒரே மாதிரி இல்லை. ஏன்னா நீங்க வந்து ஒருத்தரை தலைவெட்டி கொண்டா வந்து டைம் எடுக்கும். கொத்து கொத்தாக கொலை செய்த அந்த காட்சி. இப்ப இதற்கு காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது, தான் எழுதிய மெயின் கேம் அந்த அந்த புத்தகத்துல ஒரு கோடிட்டு காட்ட ஒரு செய்தி தான். அதை பின்னாடி வந்தவர்கள் அதுக்கான விளக்கங்களை கொடுத்தாங்க. அதாவது யூதர்கள் அது அந்த காலகட்டத்தில் ஐரோப்பா முழுவதும் பறந்திருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், இப்பொழுது யூத காட்சிகளை பார்க்கிறோம். இன்னைக்கு யூதர்கள் பாலஸ்தீனர்களை கொள்வதை பார்க்கிறோம். இன்னைக்கு யூதர்கள் கொடுமையாளர்களாக இருக்கிறத பார்க்கிறோம். ஆனால் இதே யூதர்களுக்காக உலகம் பரிதாபப்பட்ட காலம் ஒன்று இருந்தது. ஓட ஓட விரட்டப்பட்டு கொள்கிறார்களே அப்படின்னு இருந்தது. சொல்லப்போனா அந்த நாற்பதுகளில் யூதன்னாவே வந்து கொண்டாங்க, யூதன்னு சொல்ல முடியல. இப்ப இந்த யூதர்கள் ஆனால் வசதி வாய்ப்போடு இருந்தார்கள். இவர்கள் வந்து பல்கி பெருகி இருந்தார்கள். ஐரோப்பா முழுவதும் இருந்தாங்க. ஜெர்மனியிலும் யூதர்கள் நிறைய இருந்தாங்க.
பெரிய பெரிய பொறுப்புகளில் இருந்தாங்க. ஆனால் அவர்கள் நாட்டுக்கு விசுவாசமாக இல்லை என்று ஹிட்லர் நினைச்சான். இவர்கள் வந்து பேட்ரியாட்டிசம் இல்லை, தேசப்பற்று கிடையாது.
அவர்கள் யூதர்கள் ஜெர்மனி குடிமகன்கள் தான்.
யூதர்கள் ஜெர்மனி குடிமகன்களாக இருந்தார்கள். ஆனால் தான் எந்த காலகட்டத்திலும் யூதன் அப்படிங்கிறதில் பெருமையாக சொல்லக்கூடியவர்களாக இருந்தாங்க. வசதி படைத்தவர்களாக இருந்தான். பெரிய பெரிய வங்கிகளை வைத்திருந்தான், வட்டி கடை வச்சிருந்தான், வசதி படைத்தவனா இருந்தான். ஆனால் அவன் வந்து ஒரு தேசப்பற்றாளன் அல்ல. யூத இவரே எழுதுறார், எனக்கு யூதர்கள் மேல் கோபம் வந்ததுக்கு காரணம் அவன் ஒரு தேசப்பற்றாளன் அல்ல அப்படின்னு எழுதுறார். இன்னும் சொல்ல போனா முதலாம் உலக உலக யுத்தமே வந்து ஜெர்மனிக்கு எதிராகத்தான் நடந்தது. இரண்டாம் உலகத்தும் அப்படித்தான். முதலாம் உலகத்துமே வந்து ஜெர்மனிக்கு எதிராக நடந்த பொழுது அந்த ஜெர்மனிக்கு ஆதரவாக யூதர்கள் இல்லை என்கிற கோபம் ஹிட்லருக்கு இருந்தது. அப்ப ஹிட்லர் வந்து ஒரு சாதாரண ஒரு நபர் தான். அந்த முதலாம் உலக யுத்தம் நடந்த காலகட்டத்தில் ஹிட்லர் எங்க இருந்தான் என்றால் ஆஸ்திரியாவில தான் இருந்தான். ஆஸ்திரியா அந்த வியன்னா நகரத்தில் தான் அவன் பிறந்து வளர்ந்தான். ஒரு சாதாரண ஒரு ஒரு குடிமகனாக, ஒரு ஆர்டிஸ்ட், அடிப்படையில் ஒரு ஓவியன். ஹிட்லர் வந்து அடிப்படையில் ஒரு ஓவியன். ஆனால் முதலாம் உலக யுத்தத்தில் கலந்து கொள்ள வேண்டும், ஜெர்மனுக்காக போராட, ஆதரவாக போராட வேண்டும் என்கிற வெறி அவனுக்கு இருந்ததா அவன் வந்து தன்னுடைய புத்தகத்துல பதிவு செய்யறான். அதற்காகவே ஜெர்மனுக்கு வர்றான், இராணுவத்தில் சேர்றான்.
இல்ல, அந்த வெர்சேஸ் உடன்படிக்கையில தாங்கள் புறக்கணிக்கப்பட்டதா அந்த முதல் உலகப் போர்ல அவனுக்கு ஒரு ஒரு வெறி வருது.
இந்த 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 வெர்சேஸ் உடன்படிக்கை எதற்கு ஏற்படுத்தது? முதலாம் உலக யுத்தம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜெர்மனுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்தப்படுது. ஏன் யுத்தம் நடந்துச்சு, தோல்விக்கான காரணம் என்ன, ஏன் ஜெர்மன் வந்து இந்த இந்த யுத்தத்தை நடத்தியது எல்லாம் பத்தி பேசுறாங்க. இந்த வெர்சாய் ஒப்பந்தத்தில் ஜெர்மன் பாதிக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட நாடுகளுக்கெல்லாம் ஜெர்மன் வந்து பாத்தீங்கன்னா அதற்கான ஈட்டு பணத்தை கொடுக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. வெர்சாய் ஒப்பந்தத்துல மற்ற நாடுகளுக்கு, குறிப்பாக இங்கிலாந்து, பிரான்ஸ் போன்ற நாடுகளுக்கு ஜெர்மன் அரசாங்கம் ஒரு பெரும் தொகை கொடுக்க வேண்டும், அப்பொழுதுதான் இது பிரச்சனை தீரும்னு முடிவெடுக்கிறாங்க.
ம்.
இதனால ஜெர்மனுடைய பொருளாதாரம் ரொம்ப பாதிக்கப்படுது. இதெல்லாம் ஹிட்லரை பாதிக்குது. ஆனால் இந்த பொருளாதாரத்தை கொடுப்பதற்கு மக்களிடம் பணம் வசூலிக்கும் போது யூதர்கள் கொடுக்கல.
ஓ, அவன் வட்டி கடை நடத்திட்டு இருந்தானோ?
அவன் வட்டி கடன் நடத்துறான், பெரும் பணக்காரனா இருக்கான், நான் கொடுக்க முடியாதுன்றான்.
ஓகே ஓகே.
இப்ப இந்த தகவல் எல்லாம் ஹிட்லரை கொதிக்க வைக்குது. அப்பெல்லாம் ஒரு சாதாரண சோலிடர் தான், ஒரு ஒரு இராணுவ வீரன் தான் முதலாம் உலகத்துல. இரண்டாம் உலகத்தை நடத்தியவன் ஹிட்லர். முதலாம் உலகத்துல ஒரு சாதாரண ஒரு போர் வீரன். ஆனால் இரண்டாம் உலக யுத்தத்தில் அவன் தான் நடத்துறான். அவனும் இத்தாலியை சேர்ந்த முசோலினி தான் நடத்துறாங்க. அப்ப இந்த யுத்தம் நடக்கிற காலத்தில் யூதர்கள் வந்து இப்படிலாம் இருந்தான்னு அந்த வெறி மனசுக்குள்ள தங்குது. இவர்கள் விரட்டி அடிக்கப்படணும். அவன் அவன் மெயின் கேம்ப்ல ஒரு எழுதுகின்ற வார்த்தை முக்கியமானது, யூதர்கள் நம்பிக்கை துரோகிகள்.
அவர்கள் நம்பிக்கை துரோகி.
ஓ, அப்ப ஆரம்ப சுழி அங்க வருது.
அங்கதான் விழுது.
நம்ம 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 நாட்டை க பாதுகாக்க கூட உங்க பணம் தரல அப்படிங்கிற கோபம்.
பணம் தரல, நம்பிக்கை துரோகிகள், இங்கிலாந்துக்கு விசுவாசமாக இருந்தார்கள்.
ம் ம்
இப்ப நம்ம பேசுறோம்ல இந்த பால்ஃபர் அக்ரிமெண்ட் எல்லாம், அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு நடக்குது.
ம் ம் ம்
முதலாம் உலக யுத்தம் நடந்தது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜெர்மன் தோற்று போனதுக்கு அப்புறம் தான் இந்த பால்ஃபர் அக்ரிமெண்ட் நடக்குது.
ம்
அப்ப இந்த யூதர்கள் எல்லாம் வந்து இங்கிலாந்துக்கு சப்போர்ட் பண்றான், வெளிப்படையா சப்போர்ட் பண்றான், அந்த இங்கிலாந்துக்கு பணம் கொடுக்குறான்.
ஓகே ஓகே. ஆ
இதெல்லாம் வந்து ஹிட்லருக்கு வந்து தெரியுது.
இல்லை, எந்த அடிப்படையில் பணம் கொடுக்குறாங்க?
இங்கிலாந்து மட்டும்தான் யூதர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நாடுன்னு முடிவு பண்றாங்க.
அது ஜெர்மனியில இருக்கும் போதே, அதாவது ஹிட்லர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே அவன் இங்கிலாந்து ஆதரவாளரா இருக்கிறான்.
இருக்கும் போதே, அதாவது ஹிட்லர் ஆட்சிக்கு வந்தது என்பது அந்த அந்த முப்பது காலத்துல முப்பத்தஞ்சுக்கு பிறகு.
முப்பத்தி முப்பத்தஞ்சுகளுக்கு பிறகுதான் பிறகுதான்
ஆனால் இந்த பால்ஃபர் ஒப்பந்தம் வந்து பதினேழுல நடக்குது, முதலாம் உலக யுத்தம் நடந்த அந்த காலகட்டத்துல.
பதினேழுலே வந்துடுது.
அப்போ அந்த காலகட்டத்திலேயே வந்து ஜெர்மன்ல இருக்கின்ற யூதர்கள் இங்கிலாந்துக்கு உதவியா இருக்காங்கன்னா, அப்போ வந்து ஜெர்மன்ல இவன் ஒரு இராணுவ வீரனாக இருக்கிறான், இதை பார்க்கறான். அப்ப எப்படி நமக்கு எதிரி நாட்டுக்கு வந்து உதவி பண்றான், எதிரி நாட்டுக்கு பணம் கொடுக்குறவன் எப்படி நமக்கு விசுவாசியா இருப்பான்? அப்ப இங்க இருக்கின்ற கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து லட்சம் யூதர்கள் உடனே நம்ம வந்து உங்களை வெளி காலி பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர்றான். அப்பொழுது ஒரு பதினைந்து லட்சம் பேர் ஜெர்மன்ல இருக்கான், இவங்களை காலி பண்ணணும்னு முடிவுக்கு வர்றான். இப்ப இந்த எண்ணம் வந்து ஹிட்லர் மனசுல இருந்துகிட்டே இருக்கு. அவன் ஆட்சிக்கு வந்தப்புறம் இது இத ஆட்சிக்கு வர்றான், முப்பத்தஞ்சு கிலோ ஆட்சிக்கு வந்து ஒரு இருபது ஆண்டு காலம் அவன் வந்து ஒரு அரசியல் கட்சிகளை வந்து தான் ஆட்சிக்கு வர்றான். நமக்கு தெரியும், இந்த முப்பத்தொன்பதுல நினைக்கிறேன் இந்த நூரம்பர்க் சட்டம்னு ஒரு சட்டம் போடுறான்.
ஓகே ம்
அந்த சட்டம் வந்து கிட்டத்தட்ட இந்தியாவில குடியுரிமை திருத்த சட்டம் மாதிரி ஒரு சட்டம்.
Okay okay okay.
எப்படி வந்து இங்க இந்தியாவில குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்தாங்கல்ல, அதுக்கு ஒரு நிகர்னு சொல்ல முடியாது, அதை விட மோசமான அந்த சட்டம் நூரம்பர்க் சட்டம் வந்து என்னன்னா, ஜெர்மானியர்களுக்கு வாக்குரிமை கிடையாது. ஜெர்மானியர்கள் வந்து அதான் யூதர்கள், ஜெர்மானியில் இருக்கின்ற யூதர்கள், அந்த ஜெர்மானிய யூதர்கள் இனிமேல் வந்து யூத குடிமக்கள் மகன் என்று சொல்லக்கூடாது.
ஜெர்மானியர்களுக்கா யூதர்களுக்கா? யூதர், அதான் அதான். ம் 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 ம்
இங்க இருந்துக்கலாம், வாழ்ந்துக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம், ஆனா அவனுக்கு எந்த உரிமையும் கிடையாது அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வரான். மூன்றாவது விஷயம், அவன் ஒரு தேச விரோதியாக நடத்தப்பட்டால் அவன் உடனடியாக படுகொலை செய்யப்படுவான்.
ம்.
அவனை தேச விரோதின்னு சொல்றது ரொம்ப ஈஸி, அவனை எளிதாக சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு கொண்டு வந்தான்.
பாசிசவாதிகள் உலகம் முழுவதும் தன் சொந்த நாட்டு குடிமக்களை தேச விரோதின்னு சொல்றதுல இருந்து ஆரம்பிக்கிறாங்க எல்லா அரசியலும்.
ஆரம்பிக்கிறாங்க. எல்லா இடங்களிலுமே தங்களுடைய நாட்டு மக்களை நீங்க வந்து வேறுபடுத்தி பார்க்கணும் அல்லது ஒடுக்கப்படணும்னா அரசாங்கம் எடுக்கின்ற ஆயுதம் என்பது தேசபக்தி தான்.
பெரிய பெரியாருக்கு பெரியாருக்கு அதிகமா மிகப்பெரிய தேச துரோகி பெரியார் தான்.
அதான்
பெரியார் வாழ்ந்த காலத்தில் இந்த ஆதிக்க வர்க்கம் பெரியாரை பார்த்து உடனே அவர் சாதி ஒழியணும், பெண் விடுதலை, எது பேசினாலும் தேச விரோதி, தேச விரோதி தான்.
அப்ப இந்த தேச விரோதிங்கிற ஒரு ஆயுதம் என்பது உங்களை எளிதாக வந்து தூக்கு மேடைக்கு கொண்டு போயிடும்.
ம்
அதான். அப்ப இந்த யூதர்களை பதினாலு லட்சம் பதினைந்து லட்சம் யூதர்களை நீங்க தூக்கு மேடைக்கு அனுப்பணும்னா ரொம்ப எளிதான ஆயுதம் தேச விரோதி. அதற்கு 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 வந்து உகந்த சட்டம் தான் நூரம்பர்க் சட்டம். இந்த சட்டத்தை வைத்து என்ன பண்ணா தெரியுமா? நீ நல்லா கவனிக்கணும். ஜெர்மன்ல கூட யூத வதை முகாமை செய்யல, அதுக்குன்னு ஒரு நாடு வேணும்னு நினைச்சான் ஹிட்லர். அதற்காகவே போலந்து மீது ஒரு போர் நடத்தினான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல போர் ஒன்று போலந்து மீது நடத்தப்பட்டது. என்ன காரணம்னா, போலந்தில் இருக்கின்ற யூதர்கள் ஜெர்மனிக்கு வந்து துரோகம் இழைக்கிறார்கள், அவர்களை வந்து போலந்து அரசு வந்து ஜெர்மனுக்கு வந்து ஒப்படைக்கணும்னு சொல்லும்போது அந்த போலந்து அரசு கேட்டுக்கல, இது என்ன அநியாயமா இருக்கு அப்படின்னு. யுத்தம் நடக்குது. இருபத்தி ஏழு நாட்கள் நடந்த யுத்தம் போலந்து யுத்தம். அந்த யுத்தத்தில் போலந்து அரசை கைப்பற்றான், போலந்தை கைப்பற்றான் ஹிட்லர். அவன் கைப்பற்றின நோக்கம் என்பது போலந்தில் ஆஸ்விச் நகரத்தில் ஒரு வதை முகாம் நட அமைக்க வேண்டியதான். உலகத்துல நினைச்சு பாருங்க, ஒரு வதை முகாமை நடத்துவதற்காக ஒரு நாட்டை பிடித்தவன் ஹிட்லர்.
அந்த நகர் பேர் என்னது?
ஆஸ்விச் நகரம்.
ஆஸ்விச் நகரம். அது வதை முகாம்காண்டி.
ஆஸ்விச் நகரம் அது ஒரு ஆற்றங்கரையோரம் இருக்கின்ற நகரம்.
அது சிறை கைதிகளுக்காண்டியா இல்ல யூதர்களுக்காகவே?
அது ஆரம்பத்தில் சிறை கைதிகளுக்காக ஏற்படுத்தப்பட்ட அந்த நகரம்.
ஆ ம்
அது இறுதியில் எப்படி போச்சுன்னா அது வதை முகாமாக மாற்றப்பட்டது.
ம் அதாவது குறைந்த இடத்துல பல பேரை நெருக்கடியா போடுறது.
குறை அதாவது எப்படின்னா விதவிதமா கொலை பண்ணாங்க. உங்களுக்கு வந்து ஜெர்மன்ல இருந்து பெர்லின்ல இருந்து ஆஸ்விச் நகரத்துக்கு இந்த யூதர்களை அனுப்பிச்சான்.
ம்
நம்ம படம் கூட பார்த்துருக்கோம், நிறைய சினிமாக்களை பார்த்துருக்கோம்.
ம் ம்
அந்த ரயில் பெட்டிகளில் ஒரு ஒரு ஐம்பது பேர் உட்கார இடத்துல வந்து இரநூறு பேர் முந்நூறு பேரை அடைச்சி வச்சுட்டு கொண்டுட்டு போவான். அந்த நகரத்துக்கு போறதுக்குள்ளே வந்து ஒரு ஒரு பாதி பேர் செத்து போயிடுவாங்க, பாதி பேர் வந்து உயிருக்கு போராடுவாங்க.
ம்
இப்படி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து நீராவியை அனுப்புவது. ஒரு பெரிய இடத்துல அடைச்சி வச்சுட்டு உங்களுக்கு மூச்சு திணறுவதற்காக அந்த நீராவி காற்றை அனுப்பி அல்லது வந்து அந்த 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 விஷம் கலந்த வாயுக்களை அனுப்பி கொள்வது. ரெண்டு. மூன்றாவது உணவில்லாமல் அவர்களை பட்டினி போட்டுக் கொள்வது. நான்காவது அவர்களை நின்று கொண்டே இருப்பது. அது சிறை பார்த்தீங்கன்னா நின்றுட்டே இருப்பாங்க.
எவ்வளவு நாள் வாழ முடியும்?
எத்தனை நாள் நிற்பான் உணவில்லாம இது இல்லாம?
அவனால உட்கார முடியாது.
உட்கா ஒரு ஒரு ஐந்து பேர் இருக்கிற இடத்துல பத்து பேரை நிக்க வைப்பான், மூச்சு திணற செய்வான்.
உட்கார செத்துருவான் அவன். மூச்சு திணறியே செத்துருவான்.
இப்படித்தான் நான்கு வருடங்களில் பதிமூணு லட்சம் யூதர்களை கொலை செய்தான் ஹிட்லர். நான்கே வருடம் தான் பதிமூணு லட்சம் பேர் செத்து போனான். நம்ம இன்னைக்கு யூதர்கள் செய்வதை பார்த்து கடுங்கோபம் அடைகிறோம். யூதர்கள் பாலஸ்தீனியர்கள் மேல வந்து இவ்வளவு பெரிய மோசமான என்னன்னா, நியாயப்படி பார்த்தா அந்த அந்த யூதர்கள் ஜெர்மனியர் மேல கோபம் வந்திருக்கணும், ஐரோப்பியர்கள் மேல கோபம் வந்திருக்கணும், அடைக்கலம் கொடுத்த பாலஸ்தீனியர் மேல கோபம் வரக்கூடாது. ஆனா அவன் தான் அனுபவித்த அந்த வேதனை எப்படி அந்த பக்கம் திருப்பிட்டான். இன்னைக்கு இவ்வளவு மோசமான ஒரு ஒரு தண்டனையை யூதர்கள் அனுபவித்தாங்க. அது உலகம் பார்த்து கண்ணீர், ரத்த கண்ணீர் வடிச்சது. நம்ம என்ன இவ்வளவு யூதர்கள் வந்து கொத்து கொத்தா சாகுறாங்களே. ஆனால் இது எல்லாம் மாறிச்சு. இரண்டாம் உலக யுத்தம் நடந்துச்சு பார்த்தீங்களா? இரண்டாம் உலக யுத்தத்துக்கு வந்து வெளிப்படையாக யூதர்கள் இங்கிலாந்தை ஆதரிச்சாங்க.
இஸ்ரேலே, அதாவது இப்ப இன்னைக்கு வந்து இஸ்ரேலுங்கிற நாடு மலர்வதற்கு முன்பாக வெளிப்படையாக அங்க இருக்கின்ற யூதர்கள் எல்லாம் வெளியே ஓடினாங்க. கிட்டத்தட்ட பதிமூணு பதினாலு லட்சம் பேர், அதில் பதிமூணு லட்சம் பேர் கொல்லப்பட்டாங்க. இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் வசதி படைத்தவர்கள் அந்த ஊரை விட்டு ஓடி போயிட்டான். இப்ப நீங்க வசதி படைத்தவர்கள் அவன் இங்கிலாந்துக்கு, அவன் வேற மற்ற நாடுகளுக்கு,
கொஞ்சம் பணம் இருக்கிறவன் போர் சூழல் தப்பிச்சிருவான். எண்பத்தி எண்பத்தி மூணு ஈழப்போர் நடந்தப்ப கொஞ்சம் வசதி இருக்குன்னு பிளைட்ல பறந்துட்டான், கனடாக்கு போய் ஈழத்தமிழன்.
அவன் பூரா தப்பிச்சான்.
இல்லாதவன் தானே செத்து போறான் பாவம்.
இல்ல, செத்து போன பதிமூணு லட்சம் பேருமே வசதி இல்லாதவர்கள், அதாவது வசதி குறைந்தவர்கள். அதை இரண்டு மூணு லட்சம் பேர் வசதி உள்ளவர்கள்லாம் இங்கிலாந்துக்கு போய் செட்டில் ஆயிட்டான். அப்படித்தான் அங்க போய் வந்து பெரிய அளவுல பணக்காரனானா, ஏற்கனவே பணம் வச்சிருந்தான். அப்ப இந்த வதை முகாம்ங்கிற பிரச்சனை தான் இரண்டாம் உலக யுத்தத்துல வந்து ஒட்டுமொத்த யூதர்களையும் ஆங்கிலேயர்களை ஆட்சியே கொண்டு வரணும்னு நேரடியாக கேட்க வைத்தது. ஒருவேளை வந்து இரண்டாம் உலக யுத்தத்துல ஹிட்லர் வெற்றி பெற்றிருந்தால் இன்னைக்கு இஸ்ரேலுங்கிற நாடே வளர்ந்திருக்காது, அது வேற விஷயம். அப்ப வெற்றி பெற்று தோற்று போய்விட்டது. ரஷ்ய ரஷ்ய வீரர்கள் வந்து ஜெர்மனுக்குள்ள வர்றாங்க. கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் ரஷ்ய ராணுவ வீரர்கள் பெர்லின் நகரை சுத்தி வளைச்சிட்டாங்க. அந்த பத்து நாட்கள் ஹிட்லர் எங்க இருக்கான்னு தெரியல. அதாவது தி ஹக் ட்ரோவர்னு ஒருத்தர், ஹக் ட்ரோவர் வந்து ஒரு ஆங்கிலேய இராணுவ எழுத்தாளர். அதாவது எங்கெல்லாம் போர் நடக்குதோ அங்கெல்லாம் போய் வந்து கடைசி நடக்கின்ற நிகழ்வுகளை எழுதி எழுதுவர் தான் அந்த ஹக் ட்ரோவர். அவர் வந்து இந்த லாஸ்ட், அதாவது இந்த லாஸ்ட் ஹவர் ஆஃப் ஹிட்லர்னு ஒரு புத்தகம் எழுதினார். சொல்ல சொல்லப்போனால் இந்த லாஸ்ட் டேஸ் ஆஃப் ஹிட்லர், அந்த கடந்த பத்து நாட்கள் அவன் சாகிறதுக்கு பத்து நாளுக்கு வரைக்கும் என்ன நிலைமை இருந்துச்சுன்னு ஒரு புத்தகம் எழுதினார். அது முக்கியமான புத்தகம். இப்போ நீங்கள் எப்படி இந்த மெயின் கேம்ப் தான் ஹிட்லரை பற்றிய வரலாற்றை வெளி உலகத்துக்கு சொன்னது. அவன் சொல்லப்போனால் அவன் இராணுவ வீரராக இருந்து ஜெயிலில் இருக்கும் பொழுது எழுதப்பட்ட புத்தகம் தான் இந்த மெயின் கேம்ப். அதில் தான் நான் வந்து ஏன் இப்படி ஆனேன், என்னுடைய கதை என்ன, எனக்குள்ள கோபம் என்ன அப்படின்னு எழுதின புத்தகம். அது சொல்லப்போனால் இன்னைக்கும் உலகளவில் அதிகம் விற்பனையான புத்தகம் அதுதான், இந்த மெயின் கேம்ப் தான்.
ஆமா ஆமா. காரல் மார்க்சினுடைய இந்த கேபிட்டல் எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கோ அது மாதிரி மெயின் கேம்ப் முற்றிலும் எதிரான சிந்தனை கொண்ட மெயின் கேம்ப் போகுது.
எதிரான சிந்தனையுடைய மெயின் கேம்ப் அந்த பக்கம் போய் சேர்ந்தது. அப்ப அதற்கு நிகரான இந்த புத்தகம் தான் இந்த லாஸ்ட் டேஸ் ஆஃப் ஹிட்லருங்கிற புத்தகம்.
ம்
அந்த பத்து நாட்கள் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிற புத்தகம். ஏன்னா யூதர்கள் எல்லாம் விரட்டி அடிக்கப்பட்டாங்க, பதிமூணு லட்சம் பேர் கொல்லப்பட்டுட்டான். ரஷ்யா ரஷ்யாவுடைய இராணுவம் வந்து போலந்தை நோக்கி நகருது. அந்த பத்து நாள் அந்த ஆஸ்விச் நகரை உள்ள போகும்போது எத்தனை பேர் தெரியுமா உயிரோடு இருந்தாங்க? ஏழாயிரம் பேர் தான் உயிரோடு இருந்தான். பதிமூணு லட்சம் பேர் செத்து கிடந்தான். அந்த அந்த பிண குவியல்கள் பார்க்க நான்கு வருடத்துல பதிமூணு லட்சம் பேர், நான்கு ஆண்டுகள்ல.
இது எல்லாமே நாலு நாள்ல நடந்தது. கடைசி நாலு நான்கு நான்கு ஆண்டுகள்ல
ஆனால் நான்கு ஆண்டுகள்ல பதிமூணு லட்சம் பேர் தினம் தினம் நினைச்சு பாருங்க,
அதிகம். அதுவும் அந்த காலத்துல மக்கள் தொகையை பாருங்க,
எவ்வளவு பெரிய மக்கள் தொகை, ஒரு நாட்டோட மக்கள் தொகை கொல்லப்பட்டான்.
பதிமூணு பதிமூணு லட்சம்.
அப்ப இந்த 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 ரஷ்யாவுடைய அந்த ராணுவம் வந்து ஆஸ்விச் நகர் உள்ள போகும்போது பிணவாடையோட தான் போறாங்க.
அந்த நகருக்குள்ள போக முடியல. எல்லா இராணுவ வீரனும் இது எழுதுறாரு, the last days of ஹிட்லருங்கிற புத்தகத்துல இந்த ஹக் டிரைவர் பதிவு பண்றாரு. எல்லா இராணுவ வீரர்களும் முகத்தை மூடிக்கிட்டு போறாங்க அந்த நகரத்துல. அது ஒரு ஆற்றங்கரையோர நகரம். அந்த ஆஸ்விச் நகரத்துல அது ஒரு ஆற்றங்கரையோட நகரம். அதில் பிணங்கள் வந்து பாதி பாதியா இருக்கு, புழுக்கள் நிறைந்ததாக இருக்கு, உள்ள நுழைய முடியல. அதை பார்க்குறாங்க. ஏழாயிரம் பேர் உயிருக்கு போராடுறான், அவர்களை காப்பாற்றி கொண்டு வராங்க. அதில் வந்து ஒரு ஆயிரம் பேர்கள் கூட காப்பாற்ற முடியல, அந்த அளவுக்கு செத்தார்கள். இது ஒரு மோசமான ஒரு துயரமான வரலாற்று சம்பவம் தான், அது மறுப்பதற்கு இல்லை. ஆனால் இந்த அளவுக்கு யூதர்கள் மேல ஒரு வெறுப்பு, வெறுமனே வந்து ஒரு சமூக ஒரு ஒரு இனத்தின் மேல வெறுப்பு வந்து ஹிட்லருக்கு படிந்த அந்த வரலாறு என்பது ரொம்ப மோசமானது. என்ன காரணம் அந்த கடைசி பத்து நாள் அப்படின்னு பார்க்கும்போது, இத்தாலியில முசோலினோட ஆட்சி நடக்குது. முசோலினும் ஹிட்லரும் தான் ஒரு பக்கம் நிற்கிறாங்க.
ஆமா.
உலகம் உலகம் என்ன ஐரோப்பிய நாடுகள், ஏன்னா உலக முதலாம் உலக யுத்தம் இரண்டாம் உலக யுத்தமே ஐரோப்பிய நாடுகளுக்குள் நடந்த யுத்தம் தானே. இதில் ஆசிய நாடுகள் வந்து பங்கெடுத்தது என்பது இருந்தோம்.
ம். நம்ம காலனியா தானே, அவனுக்கு அடிமையா தானே இருந்தோம். அவன் கூப்பிட்டு பங்கேல்னா பங்கேற்கக்கூடிய நிலையில இருந்தோம்.
ஒரே ஒரு நாடு தான் வந்து ஆசிய நாடு இருந்தது, ஜப்பான்.
ஆமா. ம்.
அந்த ஜப்பான் மட்டும்தான் ஜெர்மனிக்கு சப்போர்ட்டா இருந்த நாடு சொல்ல போனா அது நாடு.
அச்சு நாடுகள்ல அது அவங்க.
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அவர்களுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி நகர்ந்த நாடு. அந்த நாற்பத்தஞ்சுல அமெரிக்கா போட்ட குண்டு, ஹிரோசிமா நாகசாகி அழிந்த கதை, அதனால் ஜப்பான் திருந்திய கதையெல்லாம் வேற.
ம் ம்.
அப்ப அந்த காலகட்டத்துல வந்து இந்த இரண்டாம் உலக யுத்தத்துல வந்து தோற்று போகின்ற ஒரு சூழல், முசோலினுடைய மரணம் தான் ஹிட்லரை பாதிக்குது. அதான் முக்கியம். முசோலினும் ஒரு பெரிய சர்வாதிகாரி,
ஹிட்லருக்கு முன்னாடியே முசோலினியோட மரணம் வந்துருது. கண்ணுக்கு எதிராக ஒரு சர்வாதிகாரி, ஒரு சர்வாதிகாரியோட மரணம்.
கண்ணுக்கு எதிராக பார்த்த மரணம், ஒரு சில மாதங்களுக்கு முன்பு பார்த்த முன்ன பின்ன மரணம். அது எப்படிப்பட்ட மரணம் தெரியுமா முசோலின் மரணம்? அந்த மக்களை அடிச்சு தொங்க விட்டு நாட்கணக்கில் முசோலினுடைய உடல் வந்து தொங்கிக்கிட்டு இருக்கு.
ம் ம்.
ஒரு நாட்டு மக்களை அவருடைய சர்வாதிகாரத்தை பொறுத்துக்க முடியாம துரத்தி அந்த இராணுவமே வந்து சப்போர்ட் பண்ணாம அந்த மக்களால் படுகொலை செய்யப்பட்டு, படுகொலை மட்டும் இல்லை, உயிருக்கு போராடும் போதே வந்து தூக்கிலிடப்பட்டான்.
ம்.
பல நாட்கள் அந்த காட்சி வந்து பத்திரிகையில வந்துச்சு. அப்போ அது ஹிட்லரை ரொம்ப பாதிச்சது.
ம்.
இப்போ முடிவு என்ன, இவர் ஏன் இந்த லாஸ்ட் டேஸ் ஆஃப் ஹிட்லருடைய அந்த புத்தகத்துல பதிவு பண்றாரு, என் உடல் வந்து எதிர்க்கு கிடைக்கக்கூடாது என்று முடிவு செய்ததுக்கு காரணம் ஹிட்லர் இதுதான். என் உடம்பு இது மாதிரி போச்சுன்னா வரலாற்றுல எனக்கும் அசிங்கமா போயிடும், என் உடம்பையும் தொங்க விடுவானுங்க, அது வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்கு வரான். அதனாலதான் ஹிட்லர் உடலையே கண்டுபிடிக்க முடியலையே, உங்களுக்கு தெரியும். இரண்டாவது முக்கியமான நிகழ்வு என்னன்னா, கடைசி காலகட்டத்தில் ஹிட்லருடைய திருமணம்.
இறப்பதற்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் திருமணம் பண்றான் ஹிட்லர்.
சா போறேன்னு தெரிஞ்சு
சாக போறோன்னு தெரியும். ஆஹ் தன்னுடைய மனைவி காதலியை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறான். விருந்து கொடுக்குறான், இராணுவ வீரர்களுக்கு விருந்து கொடுக்குறான், இராணுவ உடையோடு திருமணம் முடிக்கிறான். எந்த சலனமும் இல்லை. முடிவு பண்ணிட்டான், என்னுடைய மரணம் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நடக்க இருக்கு, என் உடலை கூட நீங்கள் வந்து எதிரிக்கு கிடக்க கிடைக்காம இருக்கணும், அது என்னுடைய உடல் என்னுடைய மனைவி உடல் யாருக்கும் கிடைக்க வேண்டாம். அந்த முடிவோடு அந்த நாற்பத்தெட்டு மணி நேர திருமணத்தை நடத்துகிறான். சிறப்பான திருமணமாக நடக்குது. இராணுவ வீரர்கள் கண் கலங்கி எப்படி இருக்கின்ற காட்சிகள் எல்லாம் இந்த ஹக்ட்ரவர் நேரடியாக பார்த்த அந்த அந்த காலகட்டத்தில் அவர் பெர்லின்ல இருக்கார். இப்போ இதை பதிவு பண்றார். அவர் ஒரு இராணுவ வீரர். நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த நேரத்தில் கூட யூத வெறுப்பை ஹிட்லர் விடவில்லை என்பதுதான் முக்கியம். அதைத்தான் பதிவு பண்றார். சரி, இவ்வளவு யூதர்களை நம்ம கொலை பண்ணிட்டோம், கடைசி நேரத்துல ஹிட்லருக்கு ஒரு மனம் மாற்றம் ஏற்பட்டு நம்ம தப்பு பண்ணிட்டோம். அந்த கடைசி உரை, ஆஹ் திருமண உரை, அதான் கடைசி உரை. அந்த இரவு தான் ஒரு ஒரு பதுங்கு குழியில ஒரு பெரிய பா பாதாள அறையில தான் திருமணம் நடக்குது. அந்த உரையை எல்லாரும் கேட்கிறாங்க. அந்த உரையில் இந்த ஹக்ட்ரேவரும் இருக்கிறான். இவன் வந்து ஒரு இராணுவ வீரன், ஆனால் ஜெர்மன்ல இருக்கிறான், ஜெர்மனியர்களுக்கு ஆதரவாக இருக்கிறான். அவன் அந்த உரையை கேட் கேட்டேன். அதில் கூட யூத யூதனை நான் யூதர்கள் பதிமூணு லட்சம் பேர் நான் கொண்டதை பத்தி ஹிட்லர் எந்த விதமான வருத்தம் கூட தெரிவிக்கல, வருத்தம் கூட தெரிவிக்கல, அல்லது வந்து ஒரு சஞ்சலம் எல்லாருமே உண்டு தானே.
ஒரு வருத்தம் ம் அதுல குழந்தைங்கள்லாம் உண்டுல்ல, குழந்தை, பெண்கள், முதியவர்கள்.
அவனை பொறுத்தவரை யூதர்கள் கொல்லப்பட வேண்டியவர்கள், யூதர்கள் நம்பிக்கை துரோகிகள், யூதர்கள் மனித இனத்துக்கு விரோதிகள்.
அவர் என்ன மத நம்பிக்கையில இருந்தாரு ஹிட்லர்?
அவர் வந்து கிறிஸ்துவர் மத நம்பிக்கையில் இருந்தார்.
கிறிஸ்தவ மத நம்பிக்கை தானா?
அவர் கிறிஸ்துவ மத நம்பிக்கை தான். அவர் அதை தாண்டி அவர் மத நம்பிக்கை என்ன சொல்றாங்கன்னா, அவர் கிறிஸ்துவத்தில் கூட பெரிய ஈடுபாடுலாம் கிடையாது.
ஆனா அதை தாண்டி அந்த இனப்பெருமை தான்.
அவருக்கான இன ஈடுபாடு இருக்கு பாருங்க. ஆரியன், நான் பிறப்பின் அடிப்படையில் உயர்ந்த ஒரு குலத்தை சார்ந்தவன், ஸ்வஸ்திக் சின்னம், என்னுடைய இனம் பெரிய இனம், இனப்பெருமை கொண்டவனாக இருந்தார். அதுதான் அவனுடைய இது. இப்ப அந்த ஒரு இடத்துக்கு ஹிட்லர் நகர்ந்தான். கடைசி காலத்தில் கூட யூதர்களை கொலை செய்வதை நான் தவறா நினைக்கலன்னு நினைச்சான். என்னுடைய இத்தனை தோல்வி, என்னுடைய இறுதி காலம் வந்து கூட இவர்களை கொலை செய்வதை பற்றி அவன் கிஞ்சித்தும் கவலை இல்லை என்று அந்த லாஸ்ட் டேஸ் ஆஃப் ஹிட்லருங்கிற புத்தகம் பேசுது நமக்கு. பத்து நாட்கள் எப்படி இருந்தது, எப்படி ஜெர்மனி இருந்தது. அப்பொழுது அப்பொழுது கூட அந்த கடைசி பத்து நாட்கள் கூட யூதர்கள் வந்து இந்த நாட்டில் இருக்கக்கூடாது என்று தான் உத்தரவு போட்டான். யாருமே இங்கே இருக்கக்கூடாது, நாட்டை விட்டு காலி பண்ணணும், அவர்கள் ஜெர்மனிக்கு எப்பொழுதுமே துரோகம் செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு சொன்னான். இப்ப இது இது எதை நோக்கி போகுதுன்னா, ஒரு ஒட்டுமொத்த இனத்தையே வெறுக்கக்கூடிய அளவுக்கு அவன் மனசுல ஒரு பெரிய வடு.
அது வந்து நான் அதுவும் தேசபக்தி சார்ந்ததுன்றான். இப்ப நம்ம ஒரு தேசபக்தியை வச்சு ஒருத்தனை காலி பண்றோம். தேசபக்தி வந்து அவன் இறுதி காலத்தில் கூட பார்த்தீங்கன்னா அவனை விரோதமாக பார்க்க வைத்த காட்சியை பார்க்க முடிகிறது என்பதுதான் வரலாற்று பின்னணியை புரிந்து கொள்ளும் போது நான் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு செய்தி.
கண்டிப்பா ஹிட்லருடைய இது போன்ற சர்வாதிகாரிகளுடைய வாழ்க்கையை நாம் மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துவதனுடைய அர்த்தம், சமகாலத்திலும் நாசிச பாசிச சர்வாதிகார ஏகாதிபத்திய உணர்வுகள் இருக்கிறது. அந்த உணர்வுகளிடமிருந்து மனிதம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம், மதம், சாதி, சடங்கு, இந்த மாதிரி வேறு சில பெருமைகள், இந்த மாதிரியான பெருமைகளை தாண்டி குழந்தைகளுக்காக, இல்லாதவர்களுக்காக, யாராக இருந்தாலும் உலகத்தில் யாரெல்லாம் பசித்திருக்கிறார்களோ அவர்களுக்கு உணவளிப்பவர்களாக நாம் இருக்கணுமே ஒழிய, இல்லை என்றால் உலகம் இப்படிப்பட்ட ஒரு சர்வாதிகாரிகள் கையில் சிக்கிய கொண்டிருவோம். சர்வாதிகாரிகளின் கடைசி நிலைமைங்கிறது மோசமான மரணம். எந்த சர்வாதிகாரியும் நல்லதா சாவது இருந்ததில்லை.
ஒரு இருபது வருஷம் இருப்பான், முப்பது வருஷம் ஆட்சி செய்வான், இறுதி முடிவு இப்படித்தான் நிறைவேறும்.
கொடு மரணம்ங்கிறது ரொம்ப கொடூரமாக தான் அமைந்திருக்கிறது. அதன் பின்னணி என்னங்கிறத வரலாற்றில் நடந்த உண்மைகளை உள்ளது உள்ளபடியே நமது அடுத்த தலைமுறைக்கு கடத்தும் வண்ணம் செய்திகள் எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி தோழர், நன்றி.